வணக்கம். நம்ம தொரப்புக்குச்சியில் இன்னைக்கு என்ன அப்படின்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஊர்ல சரியான மழைங்க, ரெண்டளவு மலைக்கு மேல இருக்குமுங்க. நம்ம சாலையில உட்காந்துருந்தவங்க மலைக்கு மச்சன் போய் வீடியோ எடுத்துட்டு வந்தாங்க. நம்ம பில்லோடு இருக்கிறதுனால மழை தண்ணி எப்படி இறங்குது நம்ம தோட்டத்துக்குள்ள அப்படிங்கிறத மச்சன் சொல்றாங்க, கேளுங்களேன்.
பேஞ்சு தண்ணி போயிட்டே இருக்குது பாருங்க. மேலே இருந்து அந்த மண் புல்லு இல்லாத இடத்துல ஆரம்பித்து இவ்வளவு தண்ணி இங்கே போயிட்டு இருக்குது. ஆனால் நான் என்ன கேட்குறேன் பாருங்க, இந்த புல் இருக்கிற இடம் இன்னுமே ஒன்றுமே இல்லை. எங்கேயாவது நகருதா? இன்னுமே வந்து லைட்டாக இப்போ தான் வந்து பாருங்க, இங்கெல்லாம் மண்ணே வெறும் இதே இல்லை, இன்னும் இறங்கிட்டே இருக்குது. புல்லில் தண்ணி இறங்கிட்டே இருக்குது. அப்போ புல் இருக்கணும். இப்போ நம்ம காட்டில் வந்து சுத்தமாக வச்சுக்கணும். இப்படி போக வேண்டியதை அரிச்சுக்கிட்டு போக வேண்டியதுதான். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் இன்னும் மழையை ஆரம்பிக்கவே இல்லை. இந்த மழைங்கிற தண்ணி இன்னும் எங்கேயுமே போகல. பாருங்க, இங்கிருந்து இந்த இந்த தண்ணி இங்கே வருது இல்லையா, இந்த இடத்துல இருந்து வரல. இங்கே இந்த புல்லு இருந்து இன்னும் இங்கே வரவே இல்லை. வருதான்னு பாருங்க, இங்கே எங்கேயா இருந்து தண்ணி கீழே வருதா? இது இறக்கம்தான், வரவே இல்லை. பட் அங்கிருந்து எல்லை இல்லாத இடத்துல தான் தண்ணி போகுது, எதுவுமே இல்லாத இடத்துல.
மழையோட மழையா நம்ம தோட்டத்துக்குள்ள ஒரு படுதா ஒண்ணு இருந்ததுங்க. அதை தலையில் போட்டுக்கிட்டு போய் வீடியோ எடுத்துட்டு வந்தாங்க. மண்ணு வந்து பில்லோட இருந்ததுன்னா எப்படி நம்மளுக்கு மழை நீர் வந்து எப்படி மண்ணுக்குள்ள இறங்குது அப்படிங்கிறத நம்ம தோட்டத்தையவே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி வீடியோ போட்டிருக்கிறேங்க. இப்ப வந்து மழை பெய்யற மழையெல்லாம் அப்படியே மண்ணுக்குள்ள இறங்கணும் அப்படின்னா காடு வந்து புழுதிக்காடாவோ சொட்டையாவோ பில்லு இல்லாம இருந்தா உள்ள இறங்காதுங்க. அப்படியே அடிச்சுக்கிட்டு போயிருது. அடிச்சுட்டு போய் ஆத்துக்கு போகுது, ஆத்துல இருந்து அப்படியே அடிச்சுட்டு போய் கடல்ல கலந்துருது. மண்ணுக்கு எந்த உபயோகம் இல்லாம போயிருது. அதனால செடி செத்தைய களைக்கொல்லி அடிக்காம அப்படியே மண்ணை வந்து புழுதிக்காடா வச்சிருக்காம இந்த மாதிரி கொழுக்கட்டம் பில்லு மற்ற பில்லுகளை எல்லாம் போட்டு அப்படியே விதைச்சுட்டு இருந்தோம்னா நாம என்ன வெள்ளாமை வைக்கிறோமோ அப்ப வந்து அதோட சேர்த்தி உழவோட்டி வெள்ளாமை வச்சிடலாம்னு வைங்களேன். நம்ம தோட்டம் அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கறக்காக இந்த வீடியோ.
உலகத்தில் இருக்கக்கூடிய அறுபது சதவீத நிலங்கள்ல சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு அப்பாற்பட்டு இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க ஒரு அறிக்கை, விஞ்ஞானிகள் சொல்றத சொல்றாங்க. அப்போ நம்மளுடைய நிலத்தை வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்குள்ள கொண்டு வர்றது அப்படின்னு சொன்னா, அந்த நிலம் வந்து இப்போ அதாவது பழையபடி இருந்த மாதிரி புல் தரைகள், புல் சமவெளிகள், பலதாவர முறைகள் அது மாதிரி இருக்கணுங்க. அப்போ வந்து என்ன சொல்றோம், காட்டோட மாதிரியை வந்து விவசாய பண்ணையில நம்ம செயல்படுத்துறோம். அதாவது காட்டுல வந்து தனியாக எதுவுமே இருக்கிறது இல்லை, புல் இல்லாமல் இருக்கிறதில்ல, அது யாரும் போய் வந்து கூட்டுறதில்ல, உழவு ஓட்டுறதில்ல. ஸோ இது தென்னந்தோப்பு, இந்த மாதிரி தோப்புகளில் நம்ம காடுகளாக மாற்ற முடியும். ரீஜெனரேட்டிவ் அக்ரிகல்ச்சர்னு கூட அதை சொல்லுவாங்க. திரும்ப எல்லாத்தையும் மீட்டெடுக்கிறது, மண்ணில் கடியில் வாழக்கூடிய உயிரினங்கள், மண் மேலே வாழக்கூடிய உயிரினங்கள், அந்த மாதிரி செய்யற போது காற்றுல இருக்கிற கார்பன் முப்பது சதவீதம் வந்து உலக லெவலில் இருக்கக்கூடிய புல்வெளிகள் பிடிச்சி வச்சிருந்தது. இன்னைக்கு அது எண்பது சதவீதம் எடுக்க அப்புறப்படுத்தப்பட்டது. அது வந்து காற்றுல கலந்துச்சு. ஏற்கனவே நம்ம வந்து நிலக்கரி மற்ற பெட்ரோல் டீசல் எரிக்கிறதன் மூலம் காடுகளை அழிக்கிறதன் மூலம் வந்து கார்பனை வந்து வெளியாகி காற்றுல வளிமண்டலத்தில் கலந்துருது. இப்போ புவி வெப்பமாதலை வந்து குறைக்கணும், கட்டுப்படுத்தணும்னா கண்டிப்பாக புல் சமவெளிகள் மற்றும் மரங்கள், இயற்கை சூழ்ந்த வேளாண் மண்ணை, இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க.
இந்த ரெண்டு மூணு நாளாவே சாயங்காலம் ஆனா நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க நம்ம ஊர் ஏரியாவில எல்லாம். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.